இன்று மாலை அமாவாசை தினத்தில் நாம் அவசியம் செய்ய வேண்டிய தானங்கள் என்ன?
இன்னைக்கு மாலை அமாவாசை அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும், முன்னோர்களை வழிபடக்கூடிய ஒரு நாள். மற்ற அமாவாசைகள் நம்ம வழிபடலை அப்படின்னாலும் வருடத்தில் இந்த ஒரு அமாவாசை கண்டிப்பாக நம்ம வழிபட வேண்டிய ஒரு நாள். இப்ப நீங்கெல்லாம் வெளிநாட்டுல இருப்பீங்க, மாலை அமாவாசைக்கு நம்ம இங்க செய்யற மாதிரி சில சாங்கியங்கள் பண்ண முடியாமல் கூட போகலாம். அப்போ நம்ம தானங்கள் பண்றது ரொம்ப சிறந்தது. உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது கோவில் இருந்ததுன்னா கோவிலுக்கு அரிசி தானம் பண்ணுங்க. பசுமாடு இருந்ததுன்னா அதுக்கு காய்கறிகள் வந்து வாங்கி கொடுங்க. இல்லாதவர்களுக்கு இன்னைக்கு வந்து அவங்க சமைக்கிறதுக்கான எல்லா பொருளுமே நீங்க வாங்கி கொடுக்கலாம். எண்ணெயில இருந்து, அரிசியில இருந்து, காய்கறியில இருந்து, பருப்புல இருந்து, ஸோ அவங்களுக்கான ப்ரொவிஷன்ஸ் எல்லாம், தானிய வகைகள், காய்கறிகள், எண்ணெய் வகைகள், இப்படி எல்லாமே வந்து நம்ம தானம் பண்ணலாம். இன்றைய நாளில் நீங்க என்ன யாருக்கு இல்லாதவர்களுக்கு நீங்க தானம் பண்ணும் பொழுது நமக்கு என்-, எப்பேற்பட்ட பாவங்கள் இருந்தாலும் அது தீரும். ஸோ இன்னைக்கு உங்களால இறந்தவர்களுக்கு நம்ம வழிபாடு செய்யல, நமக்கு எல்லாருமே உயிரோட தான் இருக்காங்க, இருந்தாலும் ஒரு அமாவாசை பலன் நமக்கு வேணும் அப்படின்னாலும் தானங்கள் கண்டிப்பாக செய்யலாம். ஸோ தானங்கள் யார் வேணாலும் செய்யலாம், எவ்வளோ வேணாலும் செய்யலாம். அண்ட் இன்றைய நாள்ல அது பண்ணும் பொழுது நமக்கு பல மடங்கு அதனுடைய புண்ணிய பலம் வந்து நம்மளை சேரும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.